நான் இறுதி வரைக்கும் போராளிதான், போராளியா தான் இருந்தேன். நான் இயக்கத்தை விட்டு விலத்தவோ அல்ல நானோ என்னுடைய குடும்பமோ இயக்கத்தை விட்டு விலத்தவோ விலத்தி வழியால போய் துண்டு கொடுத்து நின்றதோ இல்லை. எல்லாரும் நாங்கள் எங்க நான் மூன்று தலைமுறை என்னுடைய மான், என்னுடைய மகன், என்னுடைய பேரன், என்னுடைய பேத்தி எல்லாரும் போராடினாங்க. நான் விலத்தே இல்லையே. இறுதி வரை புலியாகவே இருந்து சரண்டவன் எங்க வந்து இவங்கள் புனர்வாழ்வு முகாமில விட்டு தானே இங்க வழியால விட்டவங்கள் என்ன அப்படி விட்டு போயிருந்தேன்னு சொன்னால் இன்றைக்கு நான் இதுல இருந்து உங்களோட கதைக்க மாட்டேன். நான் துரோகி.
சீமான் வந்து தமிழீழ விடுதலை போராட்டத்தை தலைவர் தன்னிடம் ஒப்படைத்ததாக ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பாக உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
தலைவர் தலைக்கு கீழே இருந்த தளபதி வேறடியே கொடுக்க இல்லையே. அதை கொடுத்திருந்தாங்க எங்களுக்கு இவ்வளவு சீரழிவு இல்லை. சீமான் இங்க வந்து நின்ற நேரம் அப்ப நான் இங்க வந்தேன். தொல்காப்பியன் திருமாவளவன் அவரும் வந்திருந்தவர், அந்த கூட்டத்துல அவரும் வந்திருந்தவர். இவங்கள் ரெண்டு பேருமே அவிட்டு விட்ட புழுகு மூட்டைகள் என்னன்னு சொல்லி சொன்னால் சாதி வெறியும் இனவெறியும். அப்ப பொறுக்க மாட்டாம எங்கட விடுதலை புலிகள் ஆசிரியர் இளம்பியப்பவும் கேட்டார், இங்கேதான் பிராமணர்களோட எங்களுக்கு பிரச்சனை இல்லையே, பின்ன உதயம் மினை கட்டு கொண்டு வந்து மனுஷியால் கணக்குல கதைக்கிறீங்க.
நீங்கள் கிட்டத்தட்ட சீமான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இலங்கைக்கு வந்ததை அவர் அங்கே இருந்து இங்க வந்து ஒரு படம் காட்டிட்டு போயிட்டார்.
சீமான் எல்லாம் கருப்பு சட்டை கலட்ட மாட்டேன்னு என்றவர். சரியோ? காதலி காதலிய கண்ட உடனே அந்த கருப்பு சட்டை வெள்ளை சட்டையா போனதோ இல்லையோ? இந்த இந்து மதத்துக்கு எதிராக அவ்வளவு கோஷம் போட்டவர் வேலை கையில பிடிச்சு கொண்டு ஊர்வலம் போனாரோ இல்லையோ? நான் அவரோட பயிற்சியில பயிற்சியை போய் எடுத்தேன், ஆமக்கறி திண்டன், அதுல பிரண்டன் இதுல பிரண்டன் போய் இவனுக்கெல்லாம் என்ன தெரியும்? ஒரு மாவீரன்
பிரபாகரன் அப்பவே இவரை விளங்கி கொண்டுதான் இருக்கிறார். சீமான் சொல்ற தான் பிரபாகரனோட படம் எடுத்தன் அல்லது பிரபாகரன்.
வந்து நின்ற நேரம் மோசமான ஒரு தாக்குதலுக்கான திட்ட அமைப்புகள் அதுக்கான வேலை திட்டங்கள் போய் கொண்டிருந்த அந்த நேரம் யாரையுமே அவர் சந்திக்க அனுமதிச்சிருக்க மாட்டார். நான் நம்பிக்கையா சொல்றேன்.
வணக்கம் நண்பர்களே, இன்று மற்றொரு கலந்துரையாடலில் காலை பொழுதிலே இணைந்து கொள்கின்றோம். இன்று நம்மோடு கலந்துரையாட இருப்பவர் உண்மையிலேயே அறிமுகம் தேவையற்ற ஒரு மிக பெரும் பெண் ஆளுமை. பல்வேறு விடயங்கள் தொடர்பாகவும் தன்னுடைய கருத்துக்களை தயங்காமல் முன்வைத்து வருபவர் எழுத்தாளர், ஆய்வாளர், தமிழ்கவி அம்மா. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இந்த இடைவெளிக்கு பிறகு நாங்கள் மீண்டும் இணைஞ்சிருக்கிறோம். தொழில்நுட்பம் எங்களுக்கு உதவி செய்து, காலநிலையும் உதவி செய்து, நன்றி.
ஆமாம்,
இப்ப என்னன்னா, இந்த இன்றைய சமகால அரசியல் நிலையில மிக முக்கியமான பிரச்சனையாக உருவாகி கொண்டிருக்கிறது இந்த சீமானுடைய தமிழீழம் சம்பந்தமான பிரச்சனை. சீமான் வந்து தமிழீழ விடுதலை போராட்டத்தை தலைவர் தன்னிடம் ஒப்படைத்ததாக ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். அந்த பிரச்சாரத்தின் ஒரு படிக்கு தமிழகத்தில் உள்ள பெரியார் போன்ற மூத்த தலைவர்களை மிக கேவலமாகவும் மலினப்படுத்தியும் உரையா உரைகளை வழங்கி வருகிறார். இது தொடர்பாக உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
நாங்கள் சீமானை பற்றிய பார்வையை தலைவர் இருந்த காலத்திலேயே கழுவி விட்டுட்டோம். என்ன பிரச்சனை என்று சொல்லி சொன்னா அவங்க வந்து தங்கட அரசியல் செல்வாக்க பரப்புறதுக்காக மேற்கொள்ற நடவடிக்கைகள் ஒழிய பின்ன எங்கள்ல பற்று பாசம் வச்சு ஒன்றும் செய்யறது இல்லை. இப்பவும் கொஞ்சம் பேர் இருக்கணும், இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கணும். நான் அங்க போய் நேரடியாகவும் சிலரை கடவுளேண்டு சீமானை சந்திக்க இல்லை, மற்றவர்களை சந்திச்சும் இருக்கிறார். அவர்களுடைய நோக்கப்பாடு என்னன்னு சொல்லி சொன்னால் அரசியல் ஆயுதம் இது, அரசியல் தங்களுடைய அரசியல் வளர்ச்சிக்கான ஒரு ஆயுதம். இப்ப நான் சீமான் இங்க வந்து நின்ற நேரம் நான் வந்து நின்ற நேரம் சாதாரணமாக அவற்றை கூட்டம் ஒன்றில கலந்து கொண்டுட்டு சாதாரணமா ஒரு பதினஞ்சு இருபது பேரோட நடந்த ஒரு சந்திப்புல இருந்து கலந்து கதைச்சு போட்டு வந்தேன். நான் ஒரு ஒரு பெரிய மீட்டிங் கொண்டு போட்டிருக்கிறேன் மாமன்னு சொல்லி அடுத்த நாள் என்ன கலந்து கொள்ள சொல்லி எங்கட நீதி நிர்வாகத்துறை பொறுப்பாளர் பராகிட்டார். கட்டாயம் நீங்கள் ஒருக்கா வர வேணுமோ, அதுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு, வாங்கோ கூட்டத்துக்குண்டா. அப்ப நானும் சரி ஓமன்னு சொல்லி சொல்லி போட்டிருந்தேன். ஆனால் அன்றைக்கு எங்களுக்கு ஒரு முக்கியமான போராளி போராளி ஒரு போராளி இல்லை, நாலு போராளிகள் வீரஜாவடைஞ்சவை என்னத்திலேண்டா படப்பிடிப்பு ஒன்றுக்காக கரையோரத்துல பங்கர் அடிச்சு போட்டிருந்து இரவு தங்கி இருக்கைக்குள்ள பங்கருக்கு மேலேயே செல் விழுந்ததால அந்த நாலு பேர், அது மிக முக்கியமான போராளி அதில் ஒருவர் இறந்துட்டார். அது ஒரு பாரிய இழப்பாகவும் அன்றைய தினம் எல்லாருமே ஸ்தம்பிச்சு போய் நின்ற நாங்கள் நாங்கள் என்னென்னு சொன்னா எங்களுடைய அந்த நிதர்சன ஒளிவீச்சு பிரிவுக்கு அவர் ஒரு மிக முக்கியமான நபர். அப்படி அந்த சம்பவத்துல நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கக்குள்ள சொல்லிச்சினம் ஒழுங்கு பண்ண கூட்டம் நிப்பாட்டிலது அவைகள் பொடி இன்னும் வரையில நீங்கள் கூட்டத்துக்கு போங்கோடு சொல்லி. அப்ப நான் இங்க வந்தேன். தொல்காப்பியனும் வந்திருந்தேன், தொல்காப்பியன் திருமாவளவன் அவரும் வந்திருந்தவர் அந்த கூட்டத்துல, அவரும் வந்திருந்தவர். இந்த இவர்கள் ஏதோ கவுட்டு கொண்டு போறாங்கன்னு நினைச்சுதான் நாங்களும் போய் கொண்டிருந்தாங்க. நாங்களும் ஓரளவுக்கு பெருசா சொல்லி இல்லாட்டியும் ஒரு சின்ன பேச்சாளர்கள் தானே. ஒரு பேசைக்குள்ள சேரும் சபையறிந்து சொல்லாதவன் மரத்துக்கு சமம் அப்பயே அவைய சொல்லி இருக்கிறேன்.
ம் ம்
இவங்கள் ரெண்டு பேருமே அவிட்டு விட்ட புழுகு மூட்டைகள் என்னன்னு சொல்லி சொன்னால் சாதி வெறியும் இனவெறியும். இந்தியாவில் உள்ள சாதி பிரச்சனை பிராமணர்களுக்கு எதிரான எதிர்ப்பத்தானே இவங்க ரெண்டு பேரும் கதைச்சது. அப்ப பொறுக்க மாட்டாம எங்களோட விடுதலை புலிகள் ஆசிரியர் இளம்பியப்பவும் கேட்டார், இங்கதான் பிராமணர்களோட எங்களுக்கு பிரச்சனை இல்லையே, பின்ன உதயன் மினை கட்டு கொண்டு வந்து மனுஷியால் கணக்குல கதைக்கிறீங்க, அதோட தாக்குறது முழுக்க இந்து மதத்தை தான் தாக்குறீங்க, ஏனைய மதங்கள்ல நீங்க கை வைக்க மாட்டீங்க, கை வச்சு அவங்க இதுதான் உண்டு ஏழை மதம், என்ன யார் என்ன சொன்னாலும் கேட்டு போட்டு போற மதம், மற்றவங்கள்ட்ட கை வச்சிருக்கா பாருங்க எப்படி இருக்கும்னு கேட்டு பார்த்தவர்.
ம் ம் ம்.
அப்படியான ஒரு சம்பவம் நடந்த போதே நான் அந்தாலே அப்பவே கழிச்சு விட்டுட்டேன். பிறகு எங்கட மக்கள் வந்து அங்க போய் இருக்கீங்களே, அவர் எனக்கு எங்களுக்கு எல்லாம் பண்ணுறாராம், அது செய்கிறாராம், இது செய்கிறாராம், இந்த போராளிகள் வந்து எங்கட பிரச்சனைகளை சொல்லிக்கலையே அவர்கிட்ட ஆறுதல் வாங்கினா அவன் என்ன ஆறுதல் தாரது எங்களுக்கு?
இப்ப நீங்கள் கிட்டத்தட்ட சீமான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இலங்கைக்கு வந்ததையும் இப்ப உள்ள சூழலோடு தான் பாக்குறீங்க. அவர் அங்க இருந்து இங்க வந்து ஒரு படம் காட்டிட்டு போயிட்டார். அந்த ரெண்டாயிரத்தி எட்டு கூட்டத்துல நீங்கள் ரெண்டு கூட்டத்திலையும் நீங்கள் கலந்து கொள்ளுங்க.
அவர் அங்க இருந்து அவர் அங்க இருந்து வந்து இங்க வைகோ வைகோவும் சரி, சீமானும் சரி, திருமாவளவனும் சரி, அங்க இருந்து ஏற்படுத்தி விட்டிருந்த அந்த காரசாரமான பேச்சுகள், தமிழ் மக்களை இங்க சிங்களவன் தின்னுறான் என்று அந்த தமிழ் மக்களுக்கு எதிராக அவங்க தமிழ் மக்களுக்கு ஆதரவா பேசுற மாதிரி அந்த பொறி பறக்க பேசின பேச்சுகள் இருக்குதானே, அந்த சொற்பொழிவுகள் எல்லாம் சீடி தட்டுகள்ல இங்க வந்துட்டு முதலே அவங்களுக்கு முதலே இங்க வந்துட்டு.
ம்.
சும்மா லொரியில போனீங்கன்னாலும் அதுதான், ஆட்டோவில போனி ஆட்டோ இல்லையா அந்த காலத்துல எங்கள்கிட்ட இந்த போற வாகனங்களை எல்லாத்துக்கும் போட்டு கொண்டாங்க மினி பஸ்களுக்கு. இந்த உரையாடல்களை பிரச்சாரம் இடையிலே போ அதுகளை பிரச்சாரம் உங்க மூலம் போடுவாங்க. இதுகளை கேட்டு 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 நாங்கள் நினைச்சேன், நானே நானே நினைச்சேன், நான் ஐயோ கோ வைகோவம் வைகோ வந்து உண்மையில தமிழருக்காக இந்த மாதிரி பேசி இருக்கிறான் பாத்தீங்களே ரெண்டுவான். இந்த ஜெகத் கஸ்பார் என்ன பொறுன்னு சொல்லுங்க பாப்போம். எனக்கு ஒருத்தனுக்கும் பயம் இல்லை. ஜெகத் கஸ்பார் என்ன பொறும்?
ம்.
அவர் வெற்றி நமதே என்ன வெற்றி நிச்சயம். அந்த இதுல வெரிதாஸ் வானொலி ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எவ்வளவு பாடர்ந்த வேலை கிடந்தாலும் பொடியை கொண்டு வந்து அடுக்கி வச்சு போட்டு கூட அந்த டைமுக்கு நாங்க ரேடியோ போடுவோம். வெற்றி இல்லைன்னா சைக்கிள் சைக்கிளை உலக்கி டைனமோவை சுத்தி அந்த செய்தி கேட்போம்.
ம். ஓ.
அவர் சொல்றோம் அந்த உங்களுக்கு ஆதரவாக சொல்றோம் அந்த நாலு வார்த்தை கேட்கறதுக்கு. அவரே என்ன ஐயா சொன்னவர்?
ம்.
அவர் என்ன சொன்னவர்? தடுப்பு காவல்ல இந்த இருந்து போட்ட மேல போல நான் வந்திருக்கிறேன். நீங்க தடுப்புக்கு தடுப்புக்குள்ள எங்க புனர்வாழ்வு தடுப்பு முகாமில் நான் பன்னெண்டு மாதங்கள் இருந்திருக்கிறேன். அவர் சொல்ற அந்த தடுப்புல இருந்து பெண்கள் எல்லாரையும் கொண்டு போய் அவங்களுக்கு என்னென்னமோ செய்துட்டாங்களோ அவர் ஒளிபரப்புறார். நாங்கள் அதை அதுக்கு இருந்து கேட்கிறோம், தடுப்பு முகாமுக்கு இருந்து கேட்கிறோம். அவர் எண்ணம் என்னன்னு சொன்னா அந்த அதுக்குள்ள தடுப்புல இருந்த அந்த பத்தாயிரம் பெண்களும் வெளியால வந்து கல்யாணம் செய்து இது ஒரு நல்ல வாழ்க்கைக்கு அதுகள் போகக்கூடாது, அப்படியே சீரழிஞ்சு போயிடும், போனா விபச்சார விடுதி இல்லாட்டி இல்லை என்ற கணக்குல தானே எழுதினவங்க பேசினவங்க வந்து பார்த்தவனா உங்களை நம்பித்தானே நாங்கள் எங்களோட வாழ்க்கையை ஒப்படைச்சு போட்டு நீங்கள் கொடுத்த அந்த பிரச்சாரங்களை, நீங்கள் கொடுத்த வாழ்க்கையில நீங்க தான் அந்த உற்சாகமான வசனங்களையும் இதுகளையும் ஓ எங்களுக்கு ஆதரவாகி ஒரு பதினஞ்சு பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி அந்த துணிவில தானே நாங்களும் இங்க நின்று நாங்கள் இங்க எங்களை கைவிட்ட நீங்கள் தானே, உங்களோட மக்களை கைவிட்ட கதையும் எங்களை கைவிட்ட கதையும் எங்களுக்கு தெரியாதா? புதுசா காலையில மத்தியானம்
உங்களோட கோபம் வந்து இந்த கடைசி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்த சீமான், இந்த மா வைகோ, இவைய எல்லாரும் அந்த யுத்த இறுதி யுத்த காலத்துல இப்படியான வேலையை செய்யல என்றதுல இருந்து வருகுதா அல்லது?
அவங்களுக்கு செய்ய முடியாத ஐயா, நாங்க செய்ய இல்லைன்னு அவங்கள குறை சொல்ல தேவையும் இல்லை. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு செய்ய இயலாது. சீமான் எல்லாம் கருப்பு சட்டை கலட்ட மாட்டேன்னு என்றவர் சரியோ? காதலி காதலிய கண்ட உடனே அந்த கருப்பு சட்டை வெள்ளை சட்டையா போனதோ இல்லையோ? இந்த இந்து மதத்துக்கு எதிராக அவ்வளவு கோஷம் போட்டவர் வேலை கையில பிடிச்சு கொண்டு ஊர்வலம் போனாரோ இல்லையோ? போனாரோ இல்லையோ? இவன் தங்களிடத்திலேயே ஒரு பொலிசி இல்லாதவங்க, ஒரு கொள்கை இல்லாதவங்களை அவங்கள கதையில இல்லாத நாங்கள் வச்சு கொண்டு போய் நான் அவரோட பயிற்சியில பயிற்சிக்கு போய் எடுத்தேன், நாமக்கறி திண்டன், அதுல பிரண்டன், இதுல பிரண்டன் சொல்லி இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? ஒரு மாவீரர் நாள் சந்தர்ப்பத்துக்குள்ள இங்க நின்றவங்க அதால கொஞ்சம் கூட பார்த்திருக்கிறாங்க. அதான் சந்தர்ப்பமே ஒழிய.
நீங்கள் நீங்கள் இந்த சீமான் வந்திருந்த காலகட்டங்கள்ல நீங்கள் அங்க தமிழ் தேசிய இந்த விடுதலை போராட்டத்துல ஒரு முக்கியமான ஒரு ஆளா இருந்திருக்கிறீர்கள். அவருடைய பேச்சை நேரா கேட்டிருக்கிறீர்கள், அவரை நேரா சந்திச்சிருக்கிறீர்கள்.
ஓமோம்
தலைவர் பிரபாகரன் வந்து இந்த விஷயத்துல இந்த போராட்டத்தை சீமானிட்ட ஒப்படைக்கிற ஒரு எண்ணத்தை வச்சிருந்திருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தலைவர் தலைக்கு கீழே இருந்த தளபதி வேறடியே கொடுக்க இல்லையே. அதை கொடுத்திருந்தாங்க எங்களுக்கு இவ்வளவு சீரழிவு இல்லை. யாராவது அறிவுள்ளவன் சிந்திச்சு பார்க்கட்டுக்கும் பாப்போம். எனக்கு பிறகு இவன் தான் என்று சொல்லி எவனையாவது சுட்டி இருந்தால் இன்றைக்கு எங்களுக்கு இந்த நிலைமை இருந்திருக்கும், வந்திருக்குமா? எனக்கு அவ தலைவருக்கு பிறகு என்ற அந்த ஒரு சொல்லு இங்க பாரிய ஒரு பிரச்சனையான சொல்ல எதிர்பார்க்கப்பட்டது. அந்த மாதிரியான ஒரு சொல்லு சொன்னவன் இயக்கத்தால துரத்தப்பட்டவனும் இருக்கிறான். அவர் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். இப்ப அவருக்கு பிறகு யாருன்னு சொல்லி சொல்லிங்களா அதெல்லாம் ஏன் இப்ப நீ கதை தேன்னு பிடிச்சி வெளியால விட்டவன் இருக்கிறான். ஏன் நான் சொல்லணும்னு சொன்னா அந்த கதையை நாங்க கூட கதைக்க இல்லை, எங்களுக்கு அது தேவையில்லாத விஷயம். ஏன் நாங்கள் கதைச்சு போட்டு ஏனையா பேந்து விடுகிற பொழுதும் தெரியாம மங்கருக்கா கிடக்கணும். நான் நான் திறந்து மனம் திறந்து கதைக்கிறேன். நான் அதை நாங்க கதைக்க போயில்லை. ஆனா ஒரு தடவை ஒரு பிரச்சனை ஒன்று வந்த இடத்துல நாங்க அதை பற்றி கதைச்சு நாங்கள், நீங்கள் இதை இப்படியே போடக்கூடாது, இப்படியே போடுறதால பிரச்சனை வரும், அதிகாரங்கள்ன்றது பகிரப்பட வேணும், பகிர்ந்து தான் கொடுத்துருக்கிறேன். நான் இப்ப எல்லாரையும் நேரம் பாக்குறேன் இல்லையா, அது அவனுக்கு அது அவனுக்கு பகிர்ந்து தான் கொடுத்துருக்கிறேன். அந்த கூட்டத்திலையும் நான் இருந்தேன். நான் தலைவருக்கு ரெண்டாவது ஆளா இருந்தேன். நான் முன்னுக்கு தலைவர் இருந்தவர், ரெண்டு அடுத்து ஆதவன் இருந்தது, அடுத்து புதுவையண்ண இருந்தார், அடுத்து நான் இருந்தேன். நான் ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர் இருந்த கூட்டத்துல, அது ஒரு மத்திய குழு கூட்டம், அது வழக்கமா நடக்கிற கூட்டம்.
இந்த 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 கூட்டம் எப்ப நடந்தது? இந்த இந்த கூட்டம் இப்ப
சில விஷயங்களை எதிர்ப்பு தெரிவிக்கிற தெரிவிக்கிறேன்றதுக்காக மத்திய குழுவுக்கு சில விஷயங்களுக்கு மத்திய குழு கூட்டம் நடக்கக்குள்ளே எனக்கு அறிவிச்சு என்ன வர சொன்னவர். நான் போயிருக்கிறேன், அஞ்சாறு மத்திய குழு கூட்டத்துக்கு போயிருக்கிறேன். இது நான் ராணுவ விசாரணையிலையும் சொல்லித்தான் இருக்கிறேன்.
சீமான வச்சு கட்டமைக்கிற இந்த விஷயத்துக்கு விடுதலை புலிகள்லையும் ஒரு பெரும் பெரும் பெரிய ஒரு செக்ஷன், ஒரு பெரிய பகுதி ஒன்று அவருக்கு பின்னால நிக்குது. இந்த அவர்களுக்கு இந்த பணத்தை கொடுக்கறதுல, இந்த புலம்பெயர் நாடுகள்ல இந்த பணத்தை கொடுக்கறதுல அவர்கள் முக்கியமா பங்கெடுக்கிறார்.
அதைத்தானே நான் சொன்னேன். நான் தம்பி அவிய அதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இவனும் தனியா நிக்க மாட்டான், ஆடி விழுந்துருவான். அவனும் தனியா நிக்க மாட்டான், ஆடி விழுந்துருவான். ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் முட்டு கொடுத்து கொடுத்து நிக்கிறாங்களே ஒழிய ரெண்டு பேரும் வேஸ்ட். போய் நிக்கிறவனும் வேஸ்ட், அதை தாங்குறவனும் வேஸ்ட். இவர இவன் அவனில முட்டு கொடுத்து கொண்டு இவன் நின்றுவோம் பாக்குறான், அவன் இவனில முட்டு கொடுத்து கொண்டு நின்றுவோம் பாக்குறான். ரெண்டும் வேஸ்ட்ன்றதை அறிவுள்ளவன் சிந்திப்பான். உனக்கு உண்ட கால நிக்கலாட்டிக்கு நீங்க என்னத்துக்கப்பா போறாய் நிக்கிற ரெண்டு.
இப்ப இப்ப நீங்கள் அந்த சீமானுன்ற உரை வந்து இந்த சாதி பிரச்சனை அல்லது இன இனம் இன துவேஷமா கதைக்கிறத தவிர வேற ஏதாவது எங்கட போராட்டத்தை பற்றி உருப்படியா சீமான் கதைச்சிருந்தாரா? அந்த அந்த
போராட்டத்தை பற்றி கதைக்கிறதுக்கு அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு என்ன தெரியும்? போராட்டம் துவங்கின காலமும் போராட்டம் என்னத்துக்காக ஆரம்பிச்சது, போராட்டத்தை ஏன் வழி நடத்தி செய்து கொண்டிருக்கிறோம் என்ற விஷயங்கள் ஏதாவது அவருக்கு தெரியுமா?
ஏன் புலிகள் அவர்களை புலிகளுடைய தலைமை ஏன் அவரை வன்னி கலைத்தது?
அதைத்தானே நான் சொன்னேன். தணல் பறந்த சணல் பறந்த ஸ்பீச்சுகளை கேள்விப்பட்டு எங்களுடைய தொக்கி போச்சுனோம். அடே இந்தியாவிலே ஒரு தினம் எங்களை பற்றி கதைக்கிறான்டா அந்த நேரம் அதானே சொன்னேன். என்னென்று கடல்ல வெள்ளத்துல அள்ளுப்பட்டு போய் கொண்டிருக்கிறோம் நாங்கள். மிதவே கப்பல் உடைஞ்சுதான் பறக்குது. எனக்கு மிதவே ஒன்றும் கிடைக்க இல்லை, ஒரு புணம்தான் மிதந்து வருது என்றால் நான் அதை பிடிச்சு கொண்டும் வெளியால வரத்தானே பார்ப்பேன். அந்த வகையிலே இவங்களை நாங்கள் தூக்கி வச்சு கொண்டு இருந்ததே ஒழிய அப்பவே சொல்லிட்டே இருந்ததில்லை. அப்பவே சொல்லிட்டே உதுகள் எல்லாம் மாயை. நீங்கள் உதுகளுக்குள்ள முழுசா உங்களை ஈடுபடுத்தாம உங்களோட வேலையை பாருங்க.
பிரபாகரன் அப்பவே இவரை விளங்கி கொண்டுதான் இருக்கிறார். இவர் ஒரு ஒரு
அது அவரை மட்டுமல்ல, பிரபாகரனை குலை அடிக்கிறதுக்கு வெளிநாடுகள்ல இருந்து கூட நிறைய பேர் வந்தவை, பரிசு மூட்டுகளோட வந்தவை. எல்லாரையும் சந்திப்பார், எல்லாரையும் சந்திப்பார், எல்லார்கிட்ட இருந்து நிதி உதவியை பெறுவார், போராட்டத்துக்கு செலவழிப்பார், அதையெல்லாம் செய்வார். ஆனா எல்லாரையும் முக்கியமாக முழு பேரையும் சில பேரை அந்த கூடுதலான நிதி உதவி வழங்கினவர்களை தான் நேரடியாகவும் சந்திச்சு அவைகளுக்கு நன்றி சொல்லி இருக்கிறார். அதுகளெல்லாம் எங்களுக்கு தெரியும். கடைசியா ஒரு ஒருவர் அந்த நோர்வேயை சேர்ந்த ஒருவர் இந்த சட்ட கல்லூரி கட்டுறதுக்கும் சட்டவாக்க செயலகம் உருவாக்குறதுக்கும் தமிழீழ சட்ட இதுகளுக்கு அதுக்குள்ள நிறைய காசுகள் தங்கட நாட்டில இருந்து சேகரிச்சு கொண்டு வந்து அவர் தன்னுடைய மூதாவிலே தானே நின்றெல்லாம் செய்தவர். அவரே எல்லாம் தனிப்பட ஒரு கொட்டல்ல தங்க வச்சு அவருக்குரிய அவர் வந்தால் போனால் அவரை முழு சரவும் போராளிகளை செய்தவங்கள். அவர் தனக்கு சொன்ன மாதிரி இருந்த நிலம் எல்லாத்தையும் போராளிகளுக்கு எழுதி கொடுத்தார். எழுதி கொடுத்துட்டு தான் இதெல்லாம் செய்தவர். இப்ப இந்த அவரும் சேர்த்து போனார், அவர் போராடக்கு முடியங்களை சேர்த்துட்டார். இந்த மனுஷிக்காரி வந்து பரப்பு பரப்ப காணிகளை எல்லாம் வித்து காசை கொண்டு ஒரு ஆள் வழியால இயக்கம் இல்லை, இயக்கத்துக்கு கூட நிலமெல்லாம் இப்ப வித்துட்டாலும் ஏறக்குறைய ஒரு நியாயமான துண்டு இன்னும் ஒரு கொஞ்சம் தான் கிடக்கு விற்க. முறைக்கு முறையா வந்து வந்து வித்து வித்து காசை கொண்டு போகுது மனுஷி.
சீமான் சொல்ற தான் பிரபாகரனோட படம் எடுத்தன் அல்லது பிரபாகரன் தனக்கு பயிற்சி அளித்தார்.
அது ஆறுதான் எடுக்க இல்லை பிரபாகரனோட படம் எடுத்த. இப்ப எங்கட இல இலங்கையில இருந்து இங்க இருந்து அங்க வராக்கள் என்ன செய்யணும், அந்த மெரினா பீச்சில நடிகர்கள் இந்த படங்கள் எல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்களோ, அதுகளுக்கு பக்கத்துல இந்த படம் எடுத்துட்டு அதை அவங்க வடிவா செய்து கொடுப்பாங்க, கூடவே உயிரோட நிக்கிற மாதிரி.
உம்
அப்படி செய்து கொண்டு வந்து நான் விஜயை சந்திச்சேன், நான் அஜித்தை சந்திச்சேன், நான் இங்க வந்து விடுகினம் இல்லோ, அந்த விடுகை தான் அது, அந்த விடுகை தான் அது.
உம் பிரபாகரன் அப்படி சந்தித்து படம் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ஏன்னு சொன்னா இவர் வந்து நின்ற நேரம், இவர் வந்து நின்ற நேரம் மோசமான ஒரு தாக்குதலுக்கான திட்ட அமைப்புகள், அதுக்கான வேலை திட்டங்கள் போய் கொண்டிருந்த அந்த நேரம் யாரையுமே இவர் சந்திக்க அனுமதிச்சிருக்க மாட்டார். நான் நம்பிக்கையா சொல்றேன்.
மற்றது அந்த நாலு போராளிகள், குறிப்பாக முக்கியமான போராளிகள் இறந்ததாக சொன்னீங்கள். சீமான் எந்த இடத்திலையும் அதை பற்றி கதைச்சதாகவும் தெரியல.
ஓ அந்த போராளிகளை பற்றி கூட அவர் அன்றைக்கு பின்னேரம் நடந்த மீட்டிங்ல கூட அந்த போராளிகளை பற்றி அவர் கதைக்க இல்லை. ஆனா திருமாவளவன் மட்டும் சொன்னார், உறங்கிக் கொண்டிருக்கும் போது விடிய நித்திரையால எழும்புவேன் என்று கருதி கொண்டிருந்த போராளிகள் உறங்கிக் கொண்டிருக்கும் போதே உயிர் விட்ட கோரம் நடந்திருக்குன்னு சொல்லி தொல் திருமாவளவன் ஒரு வார்த்தை சொன்னவர். சீமான் அதை பற்றி அந்த பக்கம் தொடவும் இல்லை.
சீமானுக்கு அது தெரியும்.
அவன் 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 பிராமணனை பற்றி தான் கதைப்பான், வேறு ஒருத்தரை பற்றியும் கதைக்கவும் மாட்டான். அவனுக்கு வேறு சரக்கும் இல்லை அவன் மண்டைக்கு.
இப்ப ஆமா, இந்த விடுதலை புலிகள்ல இருந்தா விடுதலை புலிகளை அமைப்பை சீரழித்தது வந்து இலங்கை அரசாங்கம் அல்லது விடுதலை புலிகளுக்கு எதிரானவர்கள் என்றதிலும் பார்க்க அந்த அமைப்புக்குள்ளேயே இருந்தவர்கள் தான் கூடுதலாக சீரழித்தார்கள் என்றோ சீரழித்தார்களோ என்று நினைக்கிற அளவுக்கு இருக்கு நிலைமை.
அது இது இதுக்கு நான் அபிப்பிராயம் சொல்லல. அது என்னன்னு சொல்லி சொன்னா, நானும் ஒரு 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 பெருங்கடலுக்குள்ள நாங்கள் தனித்தும் ஒருமித்தும் அனைவரும் பொறுப்பானவர்களே.
உம்
நான் இறுதி வரைக்கும் போராளிதான், போராளியா தான் இருந்தேன். நான் இயக்கத்தை விட்டு விலத்தவோ அல்ல நானோ என்னுடைய குடும்பமோ இயக்கத்தை விட்டு விலத்தவோ விலத்தி வழியால போய் துண்டு கொடுத்து நின்றதோ இல்லை. எல்லாரும் நாங்கள் எங்க, நான் மூன்று தலைமுறை என்னுடைய மான், என்னுடைய மகன், என்னுடைய பேரன், என்னுடைய பேத்தி எல்லாரும் போராடினாங்க. எல்லாரும் போராளிகள், சீருடையோட தெரிஞ்ச போராளிகள். அப்ப நானும் அதுக்குள்ள இருக்கிறேன். தனித்தும் ஒருமித்தும் விடுதலை புலிகள் இதை செய்தார்கள் என்று சொல்லி ஒரு சொல்லு சொல்லிக்க எனக்கும் அதுல பொறுப்பு இருக்கு, எனக்கும் பொறுப்பு இருக்கு.
ஒரு கூட்டு பொறுப்பு இருக்கு.
அப்ப நாங்கள் அதால கலைஞர் இதால கலைஞர்னு சொல்லலாது. அது பெருந்துளி கடலா இருந்து பெருந்துளிகள் சேர்ந்து அது கடலாகத்தான் மாறி இருந்தாலும் கடலுக்குள்ளே ஒரு உயிர் ஏதோ ஒரு உயிரை இடத்துல போயிருந்தாலும் அந்த உயிர் போனதுக்கு இந்த இந்த கரையிலே அடிச்சு கொண்டிருக்கிற அலையினுடைய துளியும் பொறுப்பு.
ஆமா, இது ஒரு கஷ்டமான விஷயம். நாங்கள் இழந்த நினைவுகளை மீட்கிறன்றது மிக கஷ்டமான விஷயம். என்னன்னா
கஷ்டம் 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 என்றெல்லாம் பொறுப்புகள் இருந்து நாங்கள் நீங்க முடியாது. கடைசியாக ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இன்னல்கள், துயரங்கள், இதுகளுக்கெல்லாம் நாங்களும் காரணம். நாங்களும் நானும் தான். நான் விடுதலை புலி உறுப்பினராக இருந்ததால சொல்றேன், நானும் தான் காரணம்.
நீங்கள் ஏன் அந்த பொறுப்பை நீங்கள் எடுக்கிறீங்க? அது நீங்க நீங்கள் ஏன் அது காரணம் சொல்றீங்க?
அந்த இயக்கத்துக்குள்ள இருந்தா நான் நான் விலத்த இல்லை, இயக்கத்தை விட்டு விலத்தி இருந்தா நான் அந்த பொறுப்பை விட்டு இருந்திருப்பேன். நான் விலத்தே இல்லையே, இறுதி வரை புலியாகவே இருந்து சரண்டவன் எங்க வந்து இவங்கள் புனர்வாழ்வு முகாமில விட்டு தானே இங்க வெளியால விட்டவங்கள் என்ன. நான் இறுதி வரைக்கும் புலி இயக்கத்தை விட்டு விலத்தவும் இல்லை, போற விட்டு ஓடவும் இல்லை.
போராடினது தவறு இல்லை தானேம்மா?
அப்படி விட்டு போயிருந்தேன் என்று சொன்னால் இன்றைக்கு நான் இதுல இருந்து உங்களோட கதைக்க மாட்டேன். நான் துரோகி. எவன் ஒருதான் கையறு நிலையில இருக்கைக்குள்ள கலட்டி விட்டுட்டு போறானோ அவனை பற்றி கதைக்க கூடாது. அவனை விட கய கயமை உள்ளவன் அவனோட பெரிய துரோகி ஒருத்தரும் இல்லை. இன்றைக்கெல்லாம் முடிஞ்சது. இன்றைக்கு போர் முடிஞ்சதால மக்கள் சந்தோஷமா இருக்கணும், நாங்களும் சந்தோஷமா தான் இருக்கிறோம், நம்ம கவலைப்பட்டு கொண்டு இருக்க இல்லை. ஆனால் கடைசியில நடந்த அத்தனை இன்னல்களுக்கும் விடுதலை புலி என்ற முறையில நானும் பொறுப்பு. ஆனபடியா அந்த இடத்தை அந்த துரோகத்தை பற்றி நான் இன்னொருவனை பற்றி கதைக்கக்குள்ள நான் என்னையும் சேர்த்துருவேன். அதுக்கு
கடைசியா எடுத்த முடிவை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் முன்னணி முன்னுக்கே எடுத்திருக்கலாம் என்று நினைக்கிறீங்களா?
உள்ளுக்கே எடுத்திருக்கலாம் என்றல்ல. நாங்கள் என்னத்தை யோசிக்கிறோம் என்று சொன்னால், பதினெட்டு மாதங்கள் அரும்பாடுபட்டு ஜேசி குரு சமர் வந்தது, மொழி இங்க வந்துட்டு குளவி சுட்டான் கலந்து கரிப்பட்ட முறிப்பு வரைக்கும் இங்க வந்துட்டு மன்னரும் வட தொங்கலுக்கு வந்துட்டான். ஓரளவுக்கு வட்டக்கண்டங்கள் எல்லாம் கடந்து கடந்து வந்துட்டான். அந்த தாக்குதலை ஆறே நாள் ஆறே நாள் போரில திரும்ப அவனை கலைச்சு அந்த வெற்றியை ஈட்டி தந்ததும் தலைவருடைய ஆலோசனையும் போரும் தளபதிகளுடைய ஒத்துழைப்பும். அதே போல இரண்டு மூன்று சம்பவங்கள் எங்களுக்கு மிக மோசமாக புலிப்பாய்ச்சல், அதுக்கு இந்த முன்னேறி பாய்தலை புலிப்பாய்ச்சல் மூலம் தடுத்ததும் ஆனரவை மீட்டதும், இப்படி ஒவ்வொரு சம்பவத்தை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். பெருந்தாக்குதல்கள் எல்லாத்தையும் செய்து கொண்டு சர்வதேச வல்லமையோட வந்த இராணுவத்தை தான் நாங்கள் திருப்பி கலைச்சினாங்க. அந்த ஒரு நம்பிக்கையை சனம் வச்சிருந்தது, நாங்களும் வச்சிருந்தோம். நாங்கள் நாங்கள் போர்க்களத்துக்குள்ள போய் பார்த்து நாங்கள் இல்லை. இந்த போரே ஆயத்தம் செய்ய ஆயத்தம் செய்யப்படாத ஒரு போர் தான். போரே ஆயத்தம் செய்யப்படாத அனாமதேயமா சும்மா வேடிக்கையாக திறந்து விடப்பட்ட போர்க்களம் தான். அப்ப இங்க ரெடி இல்லை, நாங்க ரெடி இல்லை, நான் இன்னும் ரெடியாக இல்லை.
அப்ப அந்த மணலார மணல மண மணலார மூடைக்குள்ள விடுதலை புலிகள் போராட்டத்துக்கு தயாரா இருக்கு இல்லையா?
விடுதலை புலிகள் எல்லாம் மாவிலாத்த மூடினவங்க கூட போராட்டத்துக்கு தயாராக இல்லை. அவங்க மூ போட்டு விடுங்களா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சாதாரணமாக அந்த ஆத்த மறிச்சிட்டு இரவுல பிள்ளைகள் குளிச்சுட்டு திரும்ப வரும்போது திறந்து விட்டுட்டு வர்றதுதான் வழக்கம். அன்றைக்கு திறக்க மறந்து போய் வந்துட்டாங்க. அப்ப இப்படி நடந்து போச்சுன்னு சொல்லி சொன்ன நேரத்துக்கு சில சரி இருக்கட்டும் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அதுதான் இங்க வந்து நிக்கிறோம் இப்ப.
ஆனா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டமா ப்ரொஜெக்ட் பீக்கன் என்ற திட்டம் வந்து விடுதலை புலிகளுக்கு கையளிக்கப்பட்டு யோகி வந்து அப்படி ஒரு திட்டம் இருக்கிறத பப்ளிக்ல சொல்லி இருக்கிறார். இலங்கை அரசாங்கமும் தலைமை நாடுகளும் வெளிநாடுகளும் சேர்ந்து விடுதலை புலிகளை இந்த பேச்சுவார்த்தையில இருந்து வெளியில போனால் அவர்களை முற்றாக அழிப்போம் என்று நேர அட்டவணை கால அட்டவணை கொடுத்து வழங்கப்பட்டிருந்தது.
அதை பற்றி நான் கேள்விப்பட இல்லை. ஆனா யோகிக்கு அப்ப ஏதாவது ஜோகிக்கு அந்த நேரத்தில் ஏதாவது அதிகாரம் இருந்ததா இல்லையே?
அப்ப இல்ல, யோகிக்க அதிகாரம் இருக்கையில அவர்கிட்ட எல்லாம் பிடுங்கப்பட்டிருந்தது.
ஆஹ்
பிரபாகரன் நீங்கள் கதைக்கின்ற பொழுது சொல்லியிருந்தார், அவர் அவரோட கடைசியான உங்களுடைய அந்த விசுவமடுவில் நடந்த சந்திப்பில அவர் இந்த இது தாங்கள் முற்றாக அழிக்கப்படுவோம் என்றதை உண உணர்ந்துட்டார் என்று நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக.
தாங்கள்
ஏன்னு சொன்னா அவர் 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 எங்களுக்கு சொன்னது அதைத்தான் சொன்னவர். என்ன போரில் போர்ல வெல்லறமோ வெல்ல இல்லையோ, வெற்றியோ தோல்வியோ, போர்ல வெற்றியோ தோல்வியோ. நான் அவர் ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்ப அவர் ஜான்சி ராணி தோல்விதான், ஆனா அன்றைக்கு வீரமங்கையாகத்தான் போற்றப்படுகிறார். வீரபாண்டிய கட்டபொம்மன் எதிரிகளால தூக்கிலிடப்பட்டார், ஆனால் வீரனாகத்தான் கணிக்கப்படுகிறார். அதே போல நாங்களும் வந்து போர்ல தோற்று விட்டோம், ஆனால் நாங்கள் வீரர்களாக இறுதி வரை வாழ்ந்தோம் என்றதை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா மனது பிரபாகரன் மீது பல்வேறு விமர்சனங்கள் எங்களுக்கு இருந்தாலும் இறுதி வரையும் தன்னுடைய தான் மட்டுமல்ல தன்னுடைய குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினர்களையும் அந்த குடும்பம் இழந்திருக்குது. நினைக்கிறேன் அது போராட்டத்தின் மிகப்பெரிய பெரிய முன்னுதாரணம் என்றுதான் நான் நினைக்கிறேன். இப்ப இவ்வாறான ஒரு தலைமையிட்ட இருந்து வந்த வந்தவர்கள்ட்ட எந்த ஒரு அரசியலும் இல்லாமல் இருக்கிறத பற்றின அபிப்பிராயம் என்ன? இவ்வாறான ஒரு தலைமையிட்ட இருந்து வந்தவர்கள்ட்ட எந்த ஒரு அரசியலும் இல்லையே, தலைமையிட்டையும் அரசியல் இருக்கையில என்றதும் உண்மைதானா?
அரசியல் என்பது வந்து ரத்தம் சிந்தாத இராணுவ நடவடிக்கை. இராணுவம் என்பது ரத்தம் சிந்தும் அரசியல் நடவடிக்கை. இது சைன சீன மாசேதுங் சொன்ன ஒரு வார்த்தை. அரசியலுக்கும் இராணுவ நடவடிக்கைக்கும் வேறுபாடு இல்லை. நாங்கள் அரசியலுக்குள்ள நின்று வேலை செய்து ஆள் சேர்த்து கொடுக்காட்டி அங்க போராட போராளிகள் இல்லை. அங்க போராடி அந்த எல்லா காவல் எங்களுக்கு தர இல்லைன்னா நாங்க இங்கேருந்து பிரச்சாரம் செய்து ஆள் எடுக்க முடியாது. அப்ப ஒன்று கொண்டு நாங்கள் ஆதரவாகத்தான் இருந்த நாங்கள் ஆதரவாகத்தான் இருந்த அந்த வேலை நடந்து கொண்டிருந்தது.
நிச்சயம்.
சாதாரணமாகவே நாங்கள் வந்து விலங்கையிலேன்னு சொல்லல. இப்ப அந்த நான் சொன்ன அந்த விசுவமடி சந்திப்பு ஒட்டுமொத்த அரசியல் துறை போராளிகளுக்காக நடந்த இதுதான். குரூப்ல இருக்கிறவே ஒருத்தரும் அங்க வேற இல்லை. சில தளபதிகள் அங்க நின்று நிச்சயமே ஒழிய குரூப்ல உள்ளவை அங்க சண்டை களத்துல உள்ளவே வேற இல்லை. ஆனால் இறுதி கட்டத்தில் எவ்வளவு ஊழல், எவ்வளவு தன்னம்பிக்கையோட இறங்கின போராளிகள். அதான் நான் சொன்னேனே, நான் எனது என்ற அந்த பற்று பாசம் ஏற துவங்கின பிறகுதான் பொது நோக்குகள் அழிஞ்சது.
கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பேச்சுவார்த்தை, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆரம்பிக்கப்பட்ட அந்த பேச்சுவார்த்தை வந்து விடுதலை புலிகளுடைய இராணுவ பலம் நிறைய பலவீனப்பட்டுட்டு தான் நினைக்கிறேன். அதோட கருணாவுடைய பிரிவும்
பேச்சுவார்த்தைகளை முறைக்கு முறை ஒவ்வொரு பேச்சுவார்த்தைகளையும் குழப்பினது விடுதலை புலிகள் தான். ஆரம்பத்தில் அன்னபோதி இந்த சாவுக்கு பிறகு வந்திருந்த ஒரு பேச்சு பேச்சுவார்த்தை நடந்ததையும் திருகோணமலை தாக்குதல் மூலம் குழப்பினதும் விடுதலை புலிகள் தான். திரும்ப ரெண்டாவது தரம் நோர்வே பேச்சுவார்த்தை நடந்த போது அதையும் குழப்பினதும் விடுதலை புலிகள் தான். அப்ப எங்களுக்கு சொல்லப்பட்ட காரணம், எங்களுக்கு தாங்கள் அவங்க குழப்புறாங்களேன்னு தெரியாது, ஆனா குழம்பிட்டுது, நாளைக்கு குழம்ப போகுது. ஆனா இன்றைக்கு எங்கட உயர்மட்ட போராளிகள் கதைப்பினம், நாளை இன்றைக்கு வாங்குறதெல்லாம் வாங்கி வச்சிருக்கோம் கூடி நாளைக்கு அவனுக்கு போக மாட்டேங்கல எங்களையாக்கள் கதைப்பினம். அப்ப ஏனக்கா ஏனக்கா அப்படி சொல்றீங்கன்னு சொன்னா, இல்ல நாளைக்கு வேற ஏதோ செய்ய போறாங்க போல கிடக்கு, நீங்கள் வெளியில செய்ய வேண்டிய வேலையில முடிச்சு போடுங்க. ஏன் சில வேளையில ஆள் காண்டடிக்கு இவைய கூப்பிடுவான். ஒரு த சின்ன தாக்குதலுக்கு போய்க்கல வழிகாட்டுறதுக்கு இந்த அரசியல் துறை போராளி தான் போவான். இப்ப யாழ்ப்பாணத்துக்குள்ளே ராணுவத்தை வச்சு கொண்டு இவங்க வழிகாட்டு அதுக்குள்ள போய் இந்த போராடுறதுக்கு ஒரு குரூப் ரங்குது வேவுக்குன்னு சொல்லி சொன்னா வழிகாட்டுறதுக்கு அரசியல் துறை போராளி அந்த பகுதியில வேலை செய்த போராளி தான் போகணும். அப்படி போனவர்கள் திரும்பி வந்ததாகவும் வரலாறு இல்லை. ஆனா போவுங்க.
உண்மையிலே கடைசி காலத்துல நடந்த சம்பவங்கள் வந்து மிக கடுமையான விமர்சனத்துக்கு உரியவையா தான் இருக்குது.
நான் அதை மறைக்காம எழுதி போட்டேன்னு தான் எனக்கு கொஞ்சம் பேர் துறவி பட்டம் கட்டினவங்க. நான் சொன்னேன், மக்களுக்கு பின்வரும் மக்களுக்கு போராட்டம் ஒன்றை ஆரம்பிக்க போறவைகளுக்கான பாடத்துக்காக நான் எழுதுறனே ஒழிய யாரையும் திருப்திப்படுத்த நான் எழுத இல்லை.
நிச்சயமாக இது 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 வந்து நிச்சயமாக பேசப்பட வேண்டும். ஏன் நடந்தது, அது கதைக்கிறது வந்து அது துரோகத்தனம் அல்ல, அது ஒரு அது ஒரு படிப்பினை.
அதை நான் சொல்லாம விட்டா இன்னொரு காலத்துல போரை ஆரம்பிச்சு நடத்தணும்னு விரும்புற ஒருவருக்கு நான் கொடுத்த பிழையான வழிகாட்டலா இருக்கும். என்ன நட இதுதானே எல்லா எங்கள்கிட்ட மட்டுமா நடந்தது, எங்கள்கிட்ட மட்டுமா நடந்தது? கியூபா விடுதலை போராட்டத்தை எடுத்து பாருங்க, வியட்நாமிய விடுதலை போராட்டத்தை எடுத்து பாருங்க, அல்ல நீங்க சைனா விடுதலை, சீன ரஷ்ய விடுதலை போராட்டங்களை எடுத்து பாருங்க, எல்லாத்துலயும் அந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு கட்டம் ஒரு கட்டம் இறுக்கமாக வரைக்குள்ளே அவங்களை என்ன செய்யறாங்க? நானும் என்னுடைய மனைவியும் மலைக்கப்பால் தப்பி ஓடி விடுவோம், பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு. தப்பியோடிய மக்களும் அது தானே சொல்லி நம்ம என்ன கண்டாவளைக்குள்ளால் முத ஆரம்ப தப்புதல் வட வட்டக்கட்சிக்கால பிறகு கடந்த கண்டாவளைக்குள்ளால நெடுங்கணிக்குள்ளால நியாயமான மக்கள் தப்பி ஓடினார்கள் தானே.
நினைக்கிறேன் இது இது ஒரு நீண்ட உரையாடலாக போக வேண்டிய ஒரு விஷயம் தான். இது மீண்டும் மீண்டும் கலைக்கப்பட வேண்டிய விஷயம். இது இந்த மீளாய்வுகள் தொடர்பாக குறிப்பாக நாங்கள் எடுத்துக்கொண்ட முக்கியமான விஷயமாக இந்த சீமானுடைய இறுதியாக நீங்கள் இந்த சீமான் தரப்பினை ஆதரிக்கின்ற விடுதலை புலிகள் சார்ந்தவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
உம் நான் அதைத்தான் திரும்பவும் சொல்றேன்னு சொன்னால் சீமான் இவர்களுக்கு ஆதரவா நிக்க போறவர் இல்லை. நான் இந்தியாவுக்குள்ளேயே போய் பார்த்துட்டேன். எந்த ஒரு போராளிகளா இருந்தாலும் சீமானால நாங்கள் நல்லா இருக்கிறோம் என்று சொல்ல இல்லை. அதே சமயம் எழுத்து கணக்கு இல்லாத வெளியிலே அறியப்படாத ஏராளமான இந்திய முதலாளிகள், இந்திய தொழிலதிபர்கள் அநேகமான போராளிகளுக்கு சிறு வியாபாரத்துக்கான கடைகளை போட்டோ அல்லது ஒரு வாகனத்தை வாங்கி சைக்கிளை அதை இதை வாங்கி கொடுத்தோ அவங்களுடைய பிழைப்புக்கு வழி கொடுத்திருக்கிறதையும் நான் கண்டிருக்கிறேன். இப்பவும் சில இடங்கள்ல இருந்து சிறைகள்ல நின்று மீண்ட பிள்ளைகளுக்கு கூட தொழில் வசதிகள் செய்து கொடுக்குறாங்க. நாங்கள் போய் நின்ற போது நானே நானே அறிஞ்சேன்னா ஏராளமான பெண் போராளிகளுக்கு தையல் பயிற்சி, கவரிங் நகைகள் செய்கிற பயிற்சி, இந்த பயிற்சியெல்லாம் இலவசமாக செய்து கொடுத்துக்கோ ஒரு குரூப் ஓடி தெரிஞ்சது. அது அதுக்கு சீமான் இல்லை, அதுக்கு சீமான் இல்லை. ஒரு குரூப் ஓடி தெரிஞ்சது. நாங்கள் அந்த அன்னையோட நிக்கிறோம், இந்த அன்னையோட நிக்கிறோம் மட்டும் கொண்டு கொஞ்சம் இந்த குளத்தூர் மணி, தியாகு அப்படி இப்படி கொஞ்சம் பேரோட சேர்ந்து நின்று அவையல் எடுத்து செய்து கொடுத்து கொண்டிருந்தாங்க. நான் பார்த்தேன்.
இப்ப என்ன பிரபாகரன் பிரபாகரன் வந்து திராவிடத்துக்கு எதிராகவும் திராவிட தலைவர்களுக்கு எதிராகவும் பெரியாருக்கு எதிராகவும் கூட கருத்துக்களை வச்சிருக்கிறார் என்று பிரபா சீமான் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
குறிப்பிடும்படியாக இல்லை.
அதாவது தன்னுடைய பிரச்சாரத்துக்கு எல்லாத்துக்குமே பிரபாகரனை துணை கிழக்கிறார், தன்னுடைய இனவாத கருத்துக்களுக்கு பிரபாகரனை துணை கிழக்கிறார். இது எவ்வளவு தூரம் ஆரோக்கியமானது?
தன்னுடைய இனவாத கருத்துக்களுக்கு பிரபாகரனோட இவர் இருந்து மணிக்கணக்கில் எங்க கதைச்சு கூடி இருந்து சாப்பிட்டு வலிக்கிட்டு வந்தவர் அல்ல. அவருடைய கருத்துக்களுக்கு இவர் கொண்டு வந்து போட. ஆனால் பெரியாரிய கொள்கைகளை பற்றி அப்படி பாதிப்பா அவர் எங்களுக்கு எல்லாம் வாழ்த்தா சொல்ற, எடுத்து படியுங்க, புத்தகம் படியுங்க, பெரியார்ட்ட புத்தகங்கள் எல்லாத்தையும் படியுங்கங்கிற போராளிகளுக்கு நிறைய சொல்லி இருக்கிறேன். அதே போல அந்த கொள்கையில் அவருக்கு விருப்பமான ஒரு கொள்கை தான். அந்த அந்த கொள்கையில இருந்து அவர் விலத்தி கதைச்சாருன்றதை நான் எனக்கு என்னால நம்ப முடியல.
எவரவர் என்றாலும் இப்ப ஆள் இல்லை தானே, யாரை கூட்டுக்கணும் சாட்சி சொல்ல போறீர்கள்? ஒரு தரம் சாட்சிக்கு ஒரு தரம் பெறமாட்டான நிலைமையிலே அவன் அவன் தனக்கு மூக்கு போன தொம்மைக்கு எல்லா கதையும் விட்டு விடுறாங்க.
ஆஹ் நான் நினைக்கிறேன் நம்ம இந்த ஒரு நீண்ட உரையாடல் இருந்தாலும் நாங்கள் மீண்டும் கதைப்போம். அடுத்த வாரமும் நாங்கள் நிச்சயமாக இந்த இந்த உரையாடலை தொடர்வோம் என்று சொல்லிக்கொண்டு நான் கூட நேரத்துக்கு மிக்க நன்றி அம்மா.
ஓமம். நன்றி நன்றி நன்றி.
மீண்டும் கதைப்போம். நிச்சயமாக இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக எழுதுங்கள்.
ஓமம்.
இது எங்களுக்காக இல்லை, எங்களுக்கு வர அடுத்த சந்ததியினருக்கான ஒரு படிப்பினையாகவும் இருக்க வேண்டும். இது ஒரு நீங்கள் ஒரு வரலாறு.
ஓமம் ஓமம். ஆமாம், இந்த இப்ப நல்ல ஒரு உரையாடல் என்ன எனக்கும் அந்த ஆழமாக பழைய எண்ணங்களை கிளறி விட்டது. மகிழ்ச்சியாகவும் இருக்குது. சில வேளையிலே அந்த காலத்தை நினைச்ச ஒரு வேதனையும் எனக்குள்ள வரக்கூடியதாக இருக்குது.
நிச்சயம்.
ஏதோ அந்த நாள் நினைவுகளை கிளறியதற்காக நன்றியையும் தெரிவித்து வணக்கம்.